ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சண்டேயோட டே ரூட்டீன் தான். இன்றைக்கி ஆடி அமாவாசை கூட. ஸோ அதனால் எங்கள் மாமனாருக்கு சாமி கும்பிடுவோம். ஸோ அதனால் சாமி கும்பிட்றதுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இறந்தவங்களுக்கு சாமி கும்பிடும்போது சொல்லுவாங்க வாசலில் கோலம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால் நேற்று போட்டிருந்த கோலம் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி மட்டும் தெளித்து வாசல் பெருக்கி விட்டுட்டேன். பூஜை ரூமில் வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த முறத்தோடு இருக்க மாதிரி ப்ரெஷ் வந்து பக்கத்தில் இருக்க லோக்கல் மார்க்கெட்டில் 60 ருபீஸ்ன்னு வாங்கியிருந்தேன். ஸோ பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதே ப்ராடக்ட் ஆன்லைனில் கூட அவைலபிளாக இருக்குது. ப்ராடக்ட் லிங்க் கிடச்சதுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் நேற்று வச்சுருந்த பழம் பூ எல்லாத்தையுமே மாற்றிட்டேன். பூ அம்மா வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் பூ மட்டும் மாற்றலை, மற்றபடி க்ளீன் பண்ணி வைக்க வேண்டியது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். குட்டி பையன் தூங்கிட்டு இருக்கும்போது தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துக்க முடியும். பட் அவர் முழிச்சிட்டு இருந்தாருன்னா ஒரு வேலையும் பார்க்க விட மாட்டார். ஸோ அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கிச்சன்லேயும் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். மேக்ஸிமம் பல்காக சமைக்கும்போது என்ன பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு சிங்கில் எந்த பாத்திரமும் இல்லாத அளவுக்கு பார்த்துப்பேன். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு சமைக்கவும் ஈஸியாக இருக்கும். சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் கிடைக்கிற பாத்திரத்தை எல்லாத்தையுமே கழுவி வைக்கவும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் நான் மேக்ஸிமம் பண்ணுவேன். காலையில் ரொம்ப சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டேன். ஸோ அதனால் டீ போட்டு குடிக்கலாமேன்னு சொல்லிட்டு டீ போட்டுட்ருந்தேன். ஸோ டீ ஒரு பக்கம் கொதிச்சுட்டு இருக்குள்ளே அரிசி கழுவி வச்சுட்டா அரிசி ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கும். அதுக்குள்ளே டீயும் கொதிச்சிடுவோம். அப்புறம் ஹஸ்பண்டும் நானும் டீ சேர்த்து குடிச்சிக்கிட்டோம். இன்றைக்கி ஹஸ்பண்ட்க்கு ஆஃபீஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. முடிஞ்ச அளவுக்கு சாமி கும்பிட்றதுக்குள்ளே வந்துடுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிடுவேன். இன்றைக்கி சேப்பங்கிழங்கு ஃப்ரையும் பண்ண போகிறேன். ஸோ அதனால் அதுலேயும் கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுக்கிட்டா அந்த காயில் வந்து நமிச்சல் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. நேற்றே ஃப்ரிட்ஜில் என்னென்ன காய்கறி இருக்குது, ஸோ அதை வச்சு என்னென்னலாம் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு நேற்றே ஒரு சின்னதாக ஒரு மீல் பிளான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ அதை நான் அப்போ தான் நம்மளுக்கு அடுத்தடுத்து என்ன செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து கூட்டும் பொரியலும் பண்ணிக்கிறதுக்காக காய்கறி கட் பண்ணி வச்சிடலான்னு பார்த்தேன். பட் குட்டி தூங்கிட்டு இருந்தான். ஸோ அதுக்கப்புறம் எழுந்திரிச்சிட்டானா கத்திக்கிட்ட வந்து விளையாடிட்டே இருப்பான். காய் கட் பண்ண விட மாட்டானேன்னு சொல்லிட்டு சரி அவரும் எழுந்திரிச்சுக்குள்ள காய்கறியெல்லாம் கட் பண்ணி வைக்க வேண்டிய எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து என்னென்ன ரெடி பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னிங்கன்னா, முள்ளங்கி போட்டு சாம்பார் ரெடி பண்ணிவிட்டு சவ் சவ் கூட்டு, பீட்ரூட் பொரியல், அதுக்கப்புறமா சேப்பங்கிழங்கு வறுவல் பண்ணலான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி வச்சுருக்கேன். அம்மா வந்து வரும்போதே வாழைக்காய் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் எப்படியும் லேட்டாக தான் வருவாங்க. ஸோ அம்மா அதை வச்சு எதுவும் பண்ண முடியாதுன்றதுனால சிப்ஸு மாதிரி ரெடி பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து சாம்பாருக்கு வைக்க வேண்டிய திங்ஸ் எல்லாத்தையுமே குக்கரில் சேர்த்து குக்கரில் விசில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கூட்டுக்கும் ரெடி பண்ணுறதுக்கு எல்லாத்தையுமே சேர்த்து இன்னொரு சின்ன குக்கர்லேயும் வச்சுக்கிட்டேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் சவ் சவ் பொரியல் கூட்டும் எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோஸ் இருக்கும், வேணுன்றவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பீட்ரூட் பொரியல் வந்து ரொம்ப சிம்பிளாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் எல்லாமே தாளிச்சிட்டு துருவி வச்சுருக்க பீட்ரூட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க எண்ணெயிலேயே. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு காய் வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள் கொஞ்சமாக உப்பு மட்டும் கலந்துட்டு மிளகாத்தூள் பச்சை வாசனை எல்லாமே போனதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக தேங்காய் துருவலை சேர்த்து இறக்குனிங்கன்னா பீட்ரூட் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிட்ருக்கும். சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு வேக வச்சிருந்த சேப்பங்கிழங்க ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டும் ரெடி ஆகிடும். அப்புறம் சாம்பார் வைக்கும்போது எப்பயுமே நான் மொத்தமாக எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருவேன். ஏன்னா மிளகாத்தூள், உப்பு, புளித்தண்ணி எல்லாமே பருப்புலேயே சேர்த்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு அளவும் கரெக்டாக தெரியும். ஏன்னா இப்போ இந்த டைமில் வந்து நம்ம டேஸ்ட் பார்த்து எதையுமே சமைக்க மாட்டோம்ல. ஸோ அதனால் எல்லாத்தையுமே பருப்புலேயே போட்டுடுவேன். அதே மாதிரி சில பேருக்கு வந்து முள்ளங்கியோட அந்த பச்சை ஸ்மெல் பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா சாம்பார்லேயோ இல்லை காரக்குழம்புலையோ போட்டு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா அந்த ஸ்மெல்லும் தெரியாது. இதெல்லாமே சமைச்சிட்டு ரசம் இல்லாமல் எப்படி ஒரு மீல் பிளான் முடியும்? ஸோ அதனால் ரசத்துக்கு வந்து கூட்டி போட்டுக்கிட்டேன். இன்றைக்கி ரசம் வந்து தக்காளி ரசம் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு பக்கம் பால் அடுப்பில் வச்சுட்டேன் பாயசத்துக்காக, இன்னொரு பக்கம் சவ் சவ் கூட்டும் ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா அதுவுமே ரெடி ஆகிடும். இன்றைக்கி சேமியா பாயசம் தான் பண்ண போகிறேன். சேமியா பாயசம் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் ஊற்றி நெய்யில் முந்திரி பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா அதுலேயே 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேமியாவை சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌனிஷாக இருக்கிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அதுலேயே தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சிங்கன்னா சேமியாவும் நல்லா வெந்துடும்.
அதுக்கப்புறம் பாலில் கொதிக்க வச்சுருந்த பாலில் இதை சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இன்னொரு 5 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. இதில் சர்க்கரை வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் தூள், வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டிங்கன்னா சேமியா பாயசமும் சூப்பராக ரெடி ஆகிட்ருக்கும். இப்போ கடலைப்பருப்பு வடைக்கு வந்து நான் மிக்சியில் ஜாரில் வந்து ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பு, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாமே சேர்த்து நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாக தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதில் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் மட்டும் சேர்த்துட்டு நார்மலாக நம்ம வடை சுடுற மாதிரி சுட்டு எடுத்தால் சூப்பரான வடை ரெடி ஆகிடுச்சு. என்னோடய காய் சீவுறதுலேயே நம்ம வந்து சிப்ஸும் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அதில் தான் சிப்ஸுக்கு வாழைக்காவை நல்லா ஃபைனாக சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு இதெல்லாமே போட்டு நல்லா குலுக்கி எடுத்துட்டிங்கன்னா வாழைக்காய் சிப்ஸும் ஒரு சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம பொட்டேட்டோ சிப்ஸ் எல்லாம் வெளியே எப்படி வாங்கி சாப்பிடுவோம் அதே மாதிரியே இருக்கும். டேஸ்ட் வைஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க எதாவது கேட்டாங்கன்னா வீட்டிலேயே இந்த மாதிரி சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். எப்பவுமே வடை வறுக்கும் போது அந்த லாஸ்ட்டில் இருக்க எண்ணெயிலேயே நான் அப்பளத்தையும் பொரித்து எடுத்துப்பேன். இதுக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் எண்ணெயை சூடு பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம ரீயூஸ் பண்ணுவோம்ல, ஸோ தோசையிலையோ இல்லை சட்னி தாளிக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது எண்ணெய் வந்து ஓவர் ஹீட் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரி நான் ட்ரிக் ஃபாலோ பண்ணுவேன். அப்புறம் குட்டியும் எழுந்திரிச்சிட்டான், அவனையும் கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு அவனுக்கும் ட்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன். அம்மாவும் நைனிகாவை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவளையும் ஃப்ரெஷ்அப் ஆக்கிட்டு எங்கள் மாமனாரோட படத்தை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு பூ எல்லாமே போட்டு வச்சுட்டு தேவையான வெத்தலை பாக்கு எல்லாத்தையுமே அவர் முன்னாடி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஹஸ்பண்ட் வந்துடுவாருன்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் வர டைம் ஆகிடும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நானே சாமி கும்பிட்றதுக்காக எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டேன். குட்டிமாக்கு இதெல்லாம் பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். கவியம்மா இதெல்லாம் பண்ண மாட்டாளே அப்படின்ற மாதிரி பார்த்துட்டே அப்படியே போயிட்டு இருந்தா. அப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு கற்பூரம் ஏற்றிட்டு இருக்கும்போது குட்டி பையன் என்னை இழுத்துட்டே இருந்தான். அவர் தான் காட்டுவேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் காமிச்சு முடிச்சதுக்கப்புறமா குட்டி பையனும் அவங்க தாத்தாக்கு கற்பூரம்லாம் காட்டி வச்சிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் காக்காவுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போய் வைக்கலாமேன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தேன். எப்போ நாங்கள் காக்காவுக்கு சாப்பாடு வைக்க போனாலுமே எங்களுக்கு முன்னாடி வந்து காக்கா வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும். அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நாங்கள் வச்சதுக்கப்புறம் வந்து சாப்பிடவே இல்லை. ஸோ அதனால் அங்கே நின்றுட்டே இருந்தனால தான் வரல அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்த உடனே பார்த்திங்கன்னா காக்கா நல்லா வந்து சாப்பிட்டுச்சு. பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு.
ஹஸ்பண்டும் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஐயா அதெல்லாம் பார்த்தோன்னே செம்ம ஜாலியாகிட்டார். சரி இருடா தட்டில் வச்சு தரேன்னு சொல்லிட்டு போய் தட்டு எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே அவரே பாக்ஸை திறந்து கேக் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். ஸோ அதுக்கப்புறம் அவனுக்கு தனியாக பிளேட்டில் வச்சு அவனையும் சாப்பிட வச்சுட்டு அவனும் தூங்கிட்டான். சரி அதுக்குள்ளே பால் காய்ச்சி வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு பாலும் அடுப்பில் வச்சுக்கிட்டேன். எப்பவுமே நாங்கள் காலையில் சாமி கும்பிடுற மாதிரி இருந்தோன்னா அமாவாசைக்கு காலையில் மட்டும்தான் சாமி கும்பிடுவேன், அவருக்கு மாமனாருக்கு மட்டும். ஈவினிங் தான் பூஜை ரூமில் இருக்க சாமிங்களுக்கெல்லாம் விளக்கேற்றுவேன். ஸோ அதனால் ஈவினிங் கொஞ்சம் வேலை இருக்குமேன்னு சொல்லிட்டு பாலும் காய்ச்சி வச்சுக்கிட்டேன். ஈவினிங் ஒரு 4:30 5க்கு இருக்கும். நல்ல கிளைமேட் சேஞ்சஸ் டிஃப்ரென்ஸ் இருந்தது. மழை வர மாதிரியே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல மழை. எங்கள் வீட்டுக்கு கீழே இருக்க வேப்ப மரத்துக்கும் சாமி கும்பிடுவாங்க. ஸோ அவங்க வந்து இன்றைக்கி பொங்க வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்புறம் மழையிலேயே நனைஞ்சிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து விளக்கேற்றலான்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு பார்சல் வந்திருந்தது. வீட்டுக்கு வந்து ஊதுவத்தி தான் வாங்கியிருந்தேன். பேக் ஆஃப் 5 டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸில் இருக்கக்கூடிய ஊதுவத்தி வந்து 130 ருபீஸ்க்கு கிடச்சிது. மீஷோலேருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதில் ஒரு வால் ஸ்டிக்கரும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் நம்ம ஊதுவத்தி ஏற்றிட்டு ஸ்டிக் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் சாமிக்கு விளக்கு ஏற்றிட்டு இன்றைக்கி அந்த ஊதுவத்தி தான் ஏற்றி வச்சுருந்தேன். லென்த் வைஸ் இது ஷார்ட்டாக இருந்தாலும் பிரெத் வைஸ் கொஞ்சம் திக்காக தான் இருந்தது. ரொம்ப ஸ்மெல்லும் சூப்பராக இருந்தது. ரொம்ப நேரம் எரிஞ்சது நின்று பொறுமையாக. அப்புறம் சாமிக்கிட்ட எல்லாத்தையும் காட்டிட்டு வாசல்லையும் ஒன்று ஏற்றி வச்சுருந்தேன் இந்த ஸ்டாண்டில். அதே மாதிரி ஸ்டாண்டு விழுந்துரும்னு நினச்சேன், பட் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் டீ கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் கிளைமேட்டும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்ததா, ஸோ அதனால் ஹஸ்பண்டும் நானும் டீ போட்டு குடிச்சிக்கிட்டோம். எப்போ இந்த டீ போட்டாலும் அது ரவையாச்சும் சிந்தனா தான் அது நம்ம போட்டதுக்கான திருப்தியே கிடைக்கும் போல் இருக்குது அதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் க்ளீன்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்ததில் ஸோ அவங்க வந்து பொங்கல் வச்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நானும் குட்டி பையனும் வச்சு ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். அவனும் விளையாடிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தான். அவருக்கு ஃபோன் வேணும்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தான். அதுக்கப்புறமா அவனை சமாதானப்படுத்திட்டு பொங்கல்லாம் ஊட்டி விட்டாச்சு. நைட்டு டின்னருக்கு வந்து ஹஸ்பண்ட்க்கு சாப்பாடு இருக்குது, அதையே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு மட்டும் சப்பாத்தி ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போல்லாம் டயட்டில் கொஞ்சமாச்சும் இருக்கலாமேன்ட்டு தான் ஒயிட் ரைஸை கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்குன்னு சப்பாத்தியே ரொம்ப எடுத்துக்கிற மாதிரி அடிக்கடி தோன்றதுன்றதுனால மில்லட்ஸ் வாங்கலான்ட்டு யோசிச்சுட்ருக்கேன். ஸோ அதெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் எப்படி அதை கேரி பண்ணி டயட்டில் கொண்டு வந்துக்கலான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் சாம்பார் சாப்பாடு எல்லாம் இது குழம்பு எல்லாமே இருந்தது. ஸோ அதெல்லாமே சூடு பண்ணி வச்சிடலாமேன்னு சொல்லிட்டு சூடு பண்ணிக்கிட்டேன். நைட்டு டின்னருக்கு எனக்கும் குட்டி பையனுக்குமே சப்பாத்தி தான். அவனுக்கும் சப்பாத்தின்னா ரொம்ப பிடிக்கும். ஹஸ்பண்ட்க்கு பூரினா அதை மட்டும்தான் பிடிக்கும். ஸோ இன்றைக்கி கேட்டேன் சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, பட் ரைஸ் இருக்கேன்றதுனால அவர் வேண்டான்னு சொல்லிட்டாரு. எனக்கு மட்டும் நார்மல் சப்பாத்தியாக ரெடி பண்ணிக்கிட்டு குட்டி பையனுக்கு மட்டும் நெய் ஊற்றி ஊட்டி விட்டுட்டேன். அவனுக்கு இதுக்கு சைடிஷ் எதுவும் தேவைப்படாது. ஸோ அதனால் ப்ளெயினாகவே ஊட்டி விட்டாச்சு. எனக்கு வந்து காலையில் வச்சுருந்த பீட்ரூட் பொரியலும் கூட்டும் இருந்தது. ஸோ அதையே வச்சு நைட்டு டின்னர் முடிச்சுக்கிட்டேன். இன்றைக்கி டே ரொட்டீன் இப்படி தான் போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் வீடியோ ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு என்ன மாதிரியான வீடியோஸ் வேணும், ரெசிபிஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுக்கு நான் ரிப்ளையும் பண்ணுவேன். கூடிய சீக்கிரத்தில் நம்ம சேனலில் நீங்கள் கேட்குற கண்டென்ட் வீடியோ வந்து
வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி நம்ம சேனலில் முடிஞ்ச அளவுக்கு வீக்லி ஒன்ஸ் லாங் வீடியோவும், ரெகுலராக எப்பயுமே வர மாதிரியான ஷார்ட் வீடியோவும், ரெசிபீஸ் வீடியோவும், அதே மாதிரி ஷாப்பிங் வீடியோவும் ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும்.